மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 15, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எண் 45. உங்களுக்காக யோசியுங்கள். Think for yourself. எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இந்த விதி. இந்த இடத்தில் இதற்கு என்ன வேலை என்று கூட நீங்கள் ஆச்சரியப்படலாம். யாரையும் குறை சொல்லவோ அவமானப்படுத்தவோ நான் எண்ணவில்லை. உண்மையில் நீங்கள் உங்களுக்காக யோசிப்பதை நான் பாராட்டுகிறேன். I appreciate yourself for thinking for yourself. இந்த விதியின் மூலம் நான் சொல்ல வருவது, உங்கள் கருத்துக்களில் நீங்கள் மிக தெளிவுடன் இருங்கள் என்பதையே. அதில் உங்கள் சுய அடையாளமும் உறுதியும் இருக்க வேண்டும். அப்போது தான் மற்றவர்கள் நம்மை பற்றி நினைக்கும் கருத்துகளால் நாம் அடித்துச் செல்லப்படாமல் இருப்போம். முதல் பார்வையில் பார்த்ததை விட சற்று கடினமாக இப்போது தெரிகிறதா? நாம் நமக்குள் பலவீனர்கள். நாம் எல்லோருக்கும் கவலைகளும் பயங்களும் உண்டு. நம்மை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள அன்பு செலுத்த வேண்டும் என நினைக்கிறோம். எல்லோருடனும் கலந்து பழக வேண்டும். அவர்களுடைய கூட்டத்தில் ஒருவராக நம்மையும் அங்கீகரிக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம். மற்றவர்கள் நம்மை சொந்தாடம் கொண்டாட விரும்புகிறோம். மொத்தத்தில் நீங்கள் விரும்பியபடி நான் இருப்பேன் என்று சொல்லவே விரும்புகிறோம். தனித்தன்மையுடன் ஆக்கப்பூர்வமாக வித்தியாசமானவராக இருந்தால் நம்மை மற்றவர்கள் புறக்கணித்து விடலாமே என அஞ்சுகிறோம். ஆனால் வெற்றியாளர்கள் புறக்கணிக்கப்படுவதில்லை. மாறாக தங்களுடைய தனித்தன்மை மற்றும் வித்தியாசமான அணுகுமுறையில் அவர்கள் தலைவர்கள் ஆகிறார்கள். நீங்கள் வெறுக்கத்தக்கவராக, மூக்கமானவராக, புண்படுத்துவராக இருந்தால் அப்போது தான் புறக்கணிக்கப்படுவீர்கள். நீங்கள் இரக்கம் உள்ளவராக, சிந்தனை மிக்கவராக, மற்றவர்கள் பால் அக்கறை உள்ளவராக, பிறரை மதிக்கும் தன்மை கொண்டவராக இருந்தால் நீங்கள் மற்றவர்களால் விரும்பப்படுவீர்கள். உங்களுக்காக யோசிக்கும் போது நீங்கள் யார் என்பதில் நீங்கள் உறுதியாய் இருப்பீர்கள், இருக்க வேண்டும். அதுவும் உங்களுக்காக செயல்படும் போது உங்கள் எண்ணம் தெளிவாக இருக்க வேண்டும். குழப்பமான தெளிவற்ற நிலையில் யோசிப்பதில் எந்த பயனும் இல்லை. எனக்கு மதிநுட்பமும் நுண்ணறிவும் கொண்ட பெண் நண்பர் ஒருவர் உண்டு. ஆனால் அவளுடைய கருத்துகள் எல்லாம் ஒரு பிரபல தினசரியை படித்ததின் மூலமே உருவாகும். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அந்த பத்திரிகை என்ன நிலை எடுக்கிறதோ அதே நிலையை அவளும் எடுப்பாள். அந்த தினசரியை அவள் உள்ளார்ந்து நம்பினாள். ஆனால் தன்னுடைய கருத்துக்களை மற்றவர்கள் சுலபமாக யூகிக்க முடியும் என்பதை அவள் யோசிக்கவில்லை. நான் படித்ததையே பேசுகிறோம் என்பதையும் உணரவில்லை. தனது கருத்துக்களை தெளிவாகவும் வேகமாகவும் நல்ல முறையிலும் அவள் பேசுவாள். ஆனால் முற்றிலும் அந்த தினசரியின் பார்வை அடிப்படையில் சில நேரங்களில் நாம் எல்லோரும் இப்படித்தான். நமக்கு தகவல் கிடைக்கும் இடங்களை நாம் அவ்வப்போது மாற்றி கொண்டாக வேண்டும். அப்போது தான் புதியவர்களாகவும் தனித்தன்மையுடன் இருக்க முடியும். நிச்சயமாக உங்களுக்காக யோசிப்பது என்பது நீங்கள் ஒன்று யோசிப்பதற்கு ஏதாவது செய்தி வைத்திருக்க வேண்டும். இரண்டு, உண்மையில் சிந்திக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த மனிதர்களை பாருங்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னணியில் இருப்பவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த இரண்டையும் செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அனுசரித்து நடக்கக்கூடியவர்களாகவும் சிரமப்படுகிறவர்களாகவும் அவர்கள் இருந்தால் இந்த இரண்டையும் அவர்கள் செய்யவில்லை என்பது நிச்சயம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.